குரங்கு அறிஞர் ஒரு அறிஞர் ஆராய்ச்சி நூல் ஒன்று எழுதுவதற்காக அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தார் அவர் அறியாமல் அரக்கர்கள் இருந்த பள்ளத்தாக்கை தன் இடமாக தேர்ந்தெடுத்தார் கோபடைந்த அந்த அரக்கன் அவனை பார்த்து கேட்டார் யார் நீ இந்த அமைதியான பல்லால் பள்ளத்தாக்கை கெடுக்க வந்தாயா என்றான் தயவு செய்து என்னை மன்னித்து விடு நான் ஒரு அறிஞன் அமைதியாளிடத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன் குதிரினேன் அதனால் இங்கு வந்திருந்தார் இதற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டும் நான் உன்னை குரங்காக மாற்றுகிறேன் அதுதான் உனக்கு தந்தனை என்று அந்த அறக்கன் கூறினார் அடுத்த கணம் அந்த அறிஞர் குரங்காக மாறிவிட்டார் அவர் விம்மி விம்மி அழுதார் ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு தாவி கொண்டிருந்தார் குரங்குகளைப் போல் பழங்களை சென்று வந்தார் அவர் நகரத்தை அடைந்தார் அங்கு ஒரு கப்பல் பாக்தார் பட்டணத்திற்கு புறப்பட இருந்தது அவர் அதில் தாவி குத்தார் ஏறினார் அதிலிருந்து பயணிகள் கூச்சலிட ஆரம்பித்தனர் குரங்கை வெளியனுங்கள் என்று கொன்றுவிடுங்கள் என்று கத்தினர் கப்பலின் தலைவர் அந்த விலங்கிற்காக வருத்தப்பட்டு சொன்னார் வேண்டாம் அதுவும் நம்முடம் வரட்டும் யாருக்கும் அது உந்தரவு தராதவாறு நான் பார்த்துக் கொள்கிறேன் அந்த பிறகு கப்பல் தலைவனுக்கு நன்றி உடையவனாய் இருந்தது பாக்தாத்தில் ஒரு செய்தி பரவி இருந்தது அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் திறந்திருப்பதாகவும் அரசர் அந்த இடத்திற்கு தகுந்த ஆட தேர்ந்தெடுக்க விரும்புவதாகவும் அறிவித்திருந்தார் இப்பதவி உறுவோர் ஏதேனும் ஒரு செய்தியை தகுந்த முறையில் எழுதி அனுப்பலாம் அவற்றுள் எது மிக நன்றாக மிகவும் நன்றாக உள்ளதோ அதை எழுதி இவர் ஆலோசராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டார் அந்த குரங்கு அறிஞரும் செய்தி எழுதினார் அரசருடைய தேவர்களும் மற்றவர்களும் நகைத்தனர் இங்கே வேடிக்கையை பார் இந்த குரங்கு அரசருக்கு ஆலோசனாக போகிறதா என்று கேள்வி செய்தனர் ஆனால் எல்லா செய்திகளும் அரசரிடம் எடுத்து சொல்லப்பட்டு செல்லப்பட்டன அரசர் எல்லாவற்றையும் எடுத்தார் அந்த குரங்கின் செய்தி மிகவும் நன்றாக இருந்தது அந்த குரங்கை நேர்முக தேர்விற்காக அரசர் வரச் சொன்னார் அக்குரங்கு நல்ல கம்பீரமாக உடையறிந்து குதிரை மேல் ஏறி பக்தா தெருவுகளில் ஊர்வலமாக வந்து அரசரை சந்தித்து சந்தித்தது அரசவையில் அதனிடம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன அது எல்லா கேள்விகளுக்கும் அறிவுபூர்வமான சரியான உடைகளை கூறியது அரசருக்கு அது மிகவும் பிடித்துவிட்டது ஆனால் மந்திரிகள் தடுத்தனர் எப்போதும் அதனால் பேச முடியாது எப்படி ஒரு குரங்கை தலைமை ஆலோசனா ஆலோசகராக்க முடியும் என்றனர் அரசர் தீர்மானமாக இருந்தால் அவர் குரங்கையை தலைமை ஆலோசகராக நியமித்தார் அவருடைய புதல்வி இளவரசி இந்த குரங்கு உண்மையில் குரங்கு அன்று ஏதோ அரசர்களின் மாயத்தால் இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது என்பதை அறிந்தாள் அரக்கர்கள் அவர்களின் மந்திர வித்தைகள் போன்றவற்றை அவள் படித்துள்ளார் அந்த மந்திரத்தால் குரங்கு தன்னை மாறும்படி செய்தார் அறிஞர் தன் பழைய நிலையடைந்தார் அவர் இளவரசிக்கு நன்றி கூறினார் பல ஆண்டுகள் அங்கு தங்கி நன்றி அறிதலோடு அரசருக்கு தகுந்த ஆலோசனை வழங்கினார் மீதி அறிவுடையோர் எவ்வுருவில் இருந்தாலும் மதிக்கப்படுவர்